நம்மளுடைய தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம்
ம்.
பத்திரிகையாளர்களை பாதுகாப்பதற்கான ஒரு அமைப்பு.
சரி.
பத்திரிகையாளரை பாதுகாக்கிறதுக்கான ஒரு அமைப்பு.
ம்.
ஒரு பத்திரிகையாளர்களுடைய பணி பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு, அவர்களுக்கு வந்து இப்போ ஒரு செய்தி ஒரு செய்திக்காக போகிறாங்க, அந்த இடத்துல அங்கே அவங்களுக்கு வந்து ஒரு தாக்குதல் ஏற்படுது, இல்லை ஒரு உண்மை செய்தியை வெளியிடுறாங்க, அதனால வந்து அது சம்மந்தப்பட்டவங்க வந்து மிரட்டுறாங்க, செய்கிறாங்க, அப்போ அவங்களோட நிற்கிறது, இதெல்லாம் தான் வந்து நம்மளுடைய பத்திரிகையாளர் சங்க அமைப்பு.
ம். ம்.
இந்த பத்திரிகை தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் இல்லை, எல்லா அமைப்புக்குமே அதோட அந்த இன்டென்ஷனில் தான் வந்து எல்லா அமைப்புகளும் இயங்கிட்டு இருக்கு. மற்றபடி வந்து உங்களுக்கு சவுக்கு சங்கர் போன்ற புரோக்கர்களுக்கு வந்து குரல் கொடுக்கறதுக்காக இந்த சங்கம் கிடையாது.
என்ன அப்படி சொல்கிறீங்க? ஊழலை வெளியே கொண்டு வந்தன்றதுல தான் அவர் பேசிகிட்டு இருக்கிறார். தொடர்ச்சியாக திமுக செய்த ஊழல்களை வெளியே கொண்டு வந்தான் அப்படின்றாருல.
ம் அதாவது எப்படின்னா, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் என்னன்னா, யார் என்ன பணம் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பேசுறது வந்து அதை எப்படி நம்ம ஒரு ஜேர்னலிசம் எடுத்துக்க முடியும்?
ம். இப்போ அதால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ம். ம்.
ஏன்னா இது இந்த இதுக்கு முன்னாடி வந்து Admk கவர்மெண்ட்டில் அவர் என்ன பேசியிருக்காருன்றதை பாருங்க, இப்போ அவர் எப்படி பேசுகிறாருன்னு பாருங்க, எல்லாத்த விட வந்து கள்ளக்குறிச்சி இஷ்யூவில் அவர் என்ன பேசினாருன்னு பாருங்க.
ம். ம்.
இதை விட வந்து ஒரு கொடூரமான ஒருத்தராக வந்து நம்மளால் வந்து யூகிக்க கூட முடியாது.
ம்.
ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து நம்ம எல்லாரும் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்கன்னா இவர் வேற ஒரு ஆப்போசிட்டில் வருவார்.
ம்.
என்றைக்குமே அஃபெக்டட் பர்சன் சைட்லேருந்து அவர் இருந்து பேசுனதே கிடையாது.
ம்.
உங்களுக்கு ஸ்டெர்லைட் இஷ்யூஸ்லேருந்து எல்லா விஷயமுமே நீங்கள் எடுத்துங்க. இந்த கள்ளக்குறிச்சியில இருந்து அந்த ஸ்ரீமதியோடைய அம்மா, அந்த அம்மாவோட அழுகைய எவ்வளோ ஒரு கிண்டல் கிண்டல் கேலி பண்ணி பண்ணார். இன்னைக்கு வந்து என் நண்பர் ஒருத்தர் கேட்டார், சவுக்கு வந்து கையை ஒடிச்சிருக்காங்க, இதெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க, பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு.
ம்.
அவர் கேட்டதே தான் நான் கேட்டேன்.
ம்.
ஸ்ரீமதி அவங்க அம்மா செத்து போயிட்டாங்களா? அண்ணாக்கா அவங்க உயிரோடு தான் இருக்காங்க.
எத்தனை பேர் சாகுறாங்க, இது என்ன ஒரு நாளைக்கு எத்தனை பேர் செத்துருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
அது அப்படிதான் நம்மளுடைய பதிலாக இருந்துச்சு.
ம்.
இதனால இது என்ன ஒரு விஷயம்னா, முதல்ல சவுக்கு சங்கரையும் நம்ம ரெட் பிக்ஸினுடைய ஜெரால்டையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பேசணும்னு அவசியம் இல்லை.
ம். ஜெரால்டு, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு. ம்.
அப்படி நம்ம வந்து நம்ம ஏதாவது வாய்ஸ் ரைஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேரில் யாருக்கு ரைஸ் பண்ணலான்னா குறைஞ்சபட்சம் ஜெரால்டுக்கு வேணால் ரைஸ் பண்ணலாம்.
ம். ம். ஃபெலிக்ஸு. ம்.
காரணம் என்னென்னா, ஜெரால்டு வந்து பேசிக்கலி ஜேர்னலிஸ்ட்
ம். இப்போ சவுக்கு சங்கர் வந்து பேசிக்கலி ஜேர்னலிஸ்ட் இல்லைன்றீங்க.
இல்லை, அவர் அவர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபார்ம இன்ஃபார்மர் தானே.
தகவல்களை வந்து எதிராக கொடுத்து ட்ராக் ரெக்கார்டே அப்படி அப்படி இருக்கிறவர் தான்.
ஆமாம் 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 ஆமாம். ம்
நம்மளுடைய தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் ரொம்ப அடி லெவலில் இருக்கக்கூடிய, தாலுக்கா அளவில் இருக்கக்கூடிய, எந்த பாதுகாப்பும் இல்லாமல் தினம் தினம் வந்து கஷ்டப்படக்கூடிய, ஃபீல்டில் இருந்து ஒரு சரியான வருமானம் இல்லாமல் அப்படி இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் வந்து உண்மை செய்திகளுக்காக பாதிக்கப்படும் பொழுது அவர்களுக்காக நமக்கு தமிழ்நாடு முழுக்க நாலாயிரம் பத்திரிகையாளர்களை கொண்ட மிகப்பெரிய அமைப்பு, அகில இந்திய பத்திரிகையாளர் சங்கத்தோடு இணைக்கப்பட்ட ஒரு அமைப்பு, அகில இந்திய பத்திரிகையாளர் சங்கம் பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் நம்மளுடைய அகில இந்திய தலைவர்கள் வந்து அதில் அங்கமாக இருக்கக்கூடிய, இப்படி நம்ம இருக்கிறோன்னா அதுக்கு வந்து எப்பேற்பட்டவங்களையும் நாம் எதிர்த்து நம்மளால் வந்து செய்வோம்.
ம் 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 ஆமாம் அது ம் ம்
இது கூட பார்த்தீங்கன்னா any ruling government, D M K government ஆகட்டும் Admk கவர்மெண்ட் ஆகட்டும், பத்திரிகையாளர்களுடைய நலனில் வந்து எந்த விமர்சனம் வந்தாலும் எந்த குறைகள் வந்தாலும் எதிர்த்து நாம் குரல் கொடுக்குறவங்க தான்.
ம் இல்லை, அதுக்காக தான் கேட்குறேன். அப்படி இருக்கக்கூடிய டிஎஸ்ஆர் சுபாஷ் அவர்கள் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் இதில் ஏன் இந்த பாகுபாடு காட்டுதுன்ற கேள்வி வருது.
இல்லை, பாகுபாடுன்னா முதல்ல இது இந்த கேட்டகரியிலே வராது. இது வந்து ஒரு ஒரு ஜேர்னலிஸ்ட்டுங்கிற கேட்டகரியிலே நம்ம கொண்டு வர முடியாது.
ம்
அதாவது வந்து ஒரு ஜெரால்ட் ஆகட்டும் இவராகட்டும், இவங்க ஒரு ஒரு ஸ்கிரிப்டை பேசிட்டு ஒரு விஷயத்தை பேசிட்டு ஒரு ஒரு பேரம் பேசிட்டு அதை பற்றி அவர் கேட்குற மாதிரி அவர் பேசுகிற மாதிரி.
ம் ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சமீபத்தில் ஒரு காணொலி பார்த்தேன், நேற்று பார்த்தேன்.
ம்
அதில் வந்து உங்களை கூட கைது செய்வாங்க அப்படின்னு சவுக்கு சங்கர் வந்து அவர் சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு, அப்படி செய்தால் அதை நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து கூடவே வருவேன் அப்படின்னு. இதெல்லாம் வந்து என்னது இது?
ம்
அதாவது இன்னைக்கு அவங்க ஒரு மன்னிப்பு கடிதம் வந்து ஒரு கடிதம் வந்து அவங்க போட்டிருக்காங்க, ரெட்ஃபிக்ஸ் சார்பாக கொடுத்துருக்காங்க.
ரெட்பிக்ஸ் சார்பாக அவங்க கொடுத்துருக்காங்க. ஆமாம் ஆமாம் சரி.
இதில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது, அப்படி இருந்தால் நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம் வருந்துறதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்
அதில் ஒரு விஷயம் என்னன்னா, ஒருத்தர் வந்து கேள்வி கேட்குறாரு அப்படின்னாக்கா அவங்க சொல்கிற பதில் அதில் வர கான்ட்ரவர்சி, அதில் வர விஷயங்கள் வேறு.
ம் ம்
ஆனால் இவங்க கேள்வி கேட்குறன்ற பேரில் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே விஷயத்தை அலிகேட் பண்ணுறாங்க.
ம்
ஒரு பிளான் பண்ண மாதிரியே வந்து குக்குடு சப்ஜெக்ட்னு சொல்லுவோம், அப்படி தான் அவங்க வந்து எல்லாமே பண்ணுறாங்க.
ம் ம்
இது எப்படி வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் அவர் கேள்வி தானே கேட்டார்னு எப்படி சொல்ல முடியும்? அவர் அதுக்கு அவர் சொல்கிற விஷயத்துக்கு இவரும் உடன்பட்டு சேர்ந்தே பேசுகிறாரு, எல்லா விஷயங்களுக்கும் அப்படியே பேசுகிறாரு.
ம்
எல்லாத்துக்கும் மேலே வந்து என்ன என்ன நீ என்னோட சேர்த்து உங்களையும் இது பண்ணுவாங்க, அதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்லாம் சொல்கிறாரு.
ம்
எப்படி இதெல்லாம் வந்து நம்ம இது பண்ண முடியும்? இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு நமக்கு ஆதாரப்பூர்வமாக தெரியாதனால இந்த சொத்து அத்தனை கோடி, இப்போ நக்கீரன் கூட சர்வே பண்ணி
போட்டிருக்க கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடிக்கு உண்டான சொத்து சவுக்கு சங்கர்கிட்ட இருக்குது இன்னைக்கு தேதிக்கு.
நூ நூற்றி இருபது கோடின்னு சொல்கிறாங்க,
குறைஞ்சபட்சம் கணக்கு பார்த்தது நாற்பத்தஞ்சு கோடி கிட்ட வருது.
இதெல்லாம் சொல்கிறாங்க.
ம்
இவ்வளோ வீடு இருக்குது, அத்தனை கார் இருக்குது, இதெல்லாம் சொல்கிறாங்க.
ம்
முதல்ல இவ எப்படி ஜேர்னலிஸ்டா, எப்படி இந்த ஜேர்னலிஸ்ட் கேட்டகரியில் கொண்டு வர முடியும்?
மூணு கார் இருக்கிறது உறுதி, ரெண்டு இடத்துல ஒரு மூணு இடத்துல ஃப்ளாட்டு இருக்கிறது வந்து உறுதி.
எங்கே இருக்கு? ம்
இதனுடைய மதிப்புகள் சரி சரி ஆ ம்
அதெல்லாம் கூட அதெல்லாம் கூட நமக்கு தெரியாது தோழர். நம்ம ஆதாரப்பூர்வம் நமக்கு தெரியாது.
சரி சரி ம் ம்
நமக்கு தெரியாத ஆதாரமற்ற விஷயங்களை பற்றி நம்ம பேசணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ஸ்ரீமதி விஷயத்தில் இவர் என்ன பேசுனாருன்றதை நம்ம எல்லாரும் பார்த்தோம் இல்லையா?
ம் சரி.
எவ்வளோ கொதிச்சு போனோம் ஒவ்வொருத்தரும், எப்படிலாம் அவர் பேசினாரு.
ம்.
அப்போ ஒருத்தர் பணம் கொடுத்து பேசினா எதை பற்றியும் கவலைப்பட மாட்டியா?
பணம் கொடுத்து தான் அவர் அதில் பேசினார் அப்படின்னு சொல்ல வரீங்க.
வேற அதை பற்றி பேச பேசுறதுக்கான வேற என்ன என்ன முகாந்திரம் இருக்கு?
ம்.
அவர் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்காக பேசியிருந்தாருன்னா அவர் வந்து சோஷியல் இன்ட்ரெஸ்ட்ல பேசுறாருன்னு சொல்லலாம்.
ம்.
அவங்கள எதிர்த்து கண்டம் பண்ணி ஒரு நிர்வாகத்துக்கு ஆதரவாக பேச வேண்டிய நெசசிட்டி என்ன இருக்கு?
ம்.
யார் இவர் அதை பற்றி அப்படி பேசுறதுக்கு? ஸோ இதெல்லாம் வந்து யூடியூபர்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, எப்படி எடுத்துக்கிட்டாலுமே சரி, அவங்கள எப்படி நீங்கள் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டுக்கு வந்து ஒரு அமைப்பு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நீங்கள் சொல்கிறீங்க?
ம். ம்.
ஒரு முகா ஒரு விஷயத்தில் வந்து கண்டமேனிக்கு பேசுறது, சிரிக்கிறது, கேலி பண்ணுறது. முதலமைச்சர், நான் என்ன சொல்கிறேன், எல்லாருக்கும் அவர் முதலமைச்சர்.
ம்.
முதலமைச்சரோட கருத்து வேறுபாடு தான், அதை நீங்கள் சொல்லுங்கள், விமர்சனமாக செய்யுங்க.
விமர்சனமாக வைக்கலாம்.
நம்ம பண்ணாத விமர்சனமா?
ம். ம்.
இதே வந்து தேதமோ திமுக அரசு வந்ததுக்கப்புறம் நம்ம எவ்வளோ விமர்சனம் பண்ணுறோம், இந்த நிமிஷம் வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ம். ம். பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஆனால் நம்ம வந்து ஒரு பத்திரிகையாளருங்கிறவர் ஒரு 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 கருத்தை பதிவு செய்கிறாரு, ஒரு விமர்சனத்தில் சொல்கிறாங்கன்னு சொன்னால் அது சம்மந்தப்பட்டவர்களே பார்த்து அது ஓஹோ இந்த விஷயத்தை நம்ம கவனிக்கல, இவங்க சொல்கிறது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கூடிய ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கணும்.
ஆமாம். ம். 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 ம்.
இப்போ நாமெல்லாம் சொல்கிற விஷயங்கள் நம்மளை பற்றி யாராவது கோவப்படுறாங்களா?
இல்லை.
இல்லை.
ம்.
காரணம் என்ன? நம்ம இருக்கிற விஷயத்த சொல்கிறோம், அரசனுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம்.
ம்.
இது இந்த மாதிரி விஷயம், இது இப்படி செஞ்சிருக்கக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, அதுதான் நம்ம சொல்கிறோம்.
ம். ஊடகம்ன்றது அதுதான், தவறுகளை வந்து சுட்டி காட்டுறது, விமர்சனம் பண்ணுறோம், அதோட சரி.
ஆனால் இது வந்து
அதன் பேரில் பிளாக்மெயில் பண்ணலை அப்படின்னு சொல்ல வர சொல்ல வரீங்க.
இது வந்து கம்ப்ளீட்லி இதே தான்.
ம். ம்.
உட்காந்து மிரட்டி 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 பேச வேண்டியது, ஒருத்தரை பற்றி பேச வேண்டியது, கேட்டால் இது ஊழலை வெளியே கொண்டு வந்தன்றது.
ம்.
கொண்டு வந்து என்ன இது என்ன நடந்துச்சு இது வரைக்கும், என்ன நடந்திருக்கு இது வரைக்கும், என்ன பண்ணியிருக்காங்க?
ம். ம்.
அதாவது காவல்துறை வந்து இந்த கஞ்சா எடுத்துன்னு போய் இதெல்லாம் வந்து நமக்கே தெரியுது, இதெல்லாம் இந்த அளவுக்கு செட் பண்ணி பண்ணியிருப்பாங்கன்றதெல்லாம் வந்து அது நமக்கு தெரியுது.
தெரியுது. ம். ம். ம்.
அப்படி தெரிஞ்சு காவல்துறை இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுது அப்படின்றது தெரிஞ்சு கூட நாம் குரல் கொடுக்க முடியாத அளவுக்கு அப்படி ஒரு சூழல் வந்து அவங்க நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
ம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நாம் இதில் வந்து இந்த சைடு நம்ம சொல்லணும்னு நினச்சா அவங்க வந்து ஒரு பெரிய ரிவெஞ்ச் மாதிரி பண்ணுறாங்க.
ம். ம்.
அது வந்து ஏற்கக்கூடியதல்ல. உதாரணத்துக்கு நீ பெண்களை நீ கேவலமாக பேசுனால பெண் போலீஸை, அதனால வந்து பெண் போலீஸை வச்சு அனுப்புறது, பெண் போலீஸ் மட்டுமே சுற்றி வண்டியில் உட்கார வச்சு கூப்பிட்டு போகிறது, அதுக்கப்புறம் அவ அதில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, இவர் அவங்க என்ன அடித்தாங்க, வீடியோ எடுத்தாங்க, அந்த மாதிரிலாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் போகுது.
ம். ம்.
எப்படி இருந்தாலுமே வந்து காவல்துறை சில விஷயங்கள் வந்து அத்துமீறி இருக்கிறாங்க, சில விஷயங்கள் செய்திருக்கிறாங்கன்றது வந்து நம்ம கண்டனத்துக்குரிய விஷயம்தான். ஏன்னா வந்து அவங்க சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது.
ம். ஆனால் இதெல்லாம் பேச முடியாத ஒரு சூழ்நிலையில் அவங்க இந்த மாதிரி இருக்கிறாங்க, இந்த நபர்கள் இப்படியானவர்கள்ன்றீங்க.
சூழ் அப்படி ஒரு சூழலை நம்மளை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க.